மக்களே, இன்று நம் காணொலியில் பார்க்கும் காணொலியானது நோய் வராமல் தடுப்பது எப்படி என்பதை விரிவாக ஆழமாக பார்ப்போம். நம் சேனலுக்கு முதன்முறையாக வருபவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அதாவது இப்பொழுது ஒரு மனிதனுக்கு நோய் எப்படி வருகிறது? முதல் கேள்வி, ஒரு மனிதன் 3 வேளையும் முதலில் சரியாக உண்ண வேண்டும். காலை, மதியம், இரவு என்று. அதுவும் நேரம் காலம் பார்த்து உண்ண வேண்டும். கண்ட நேரங்களில் உண்ணக்கூடாது. காலையில் என்று எடுத்துக்கொண்டால் 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் காலை உணவை முடித்துவிட வேண்டும். மதியம் என்று எடுத்துக்கொண்டால் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் மதிய உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு என்றால் 7 மணியிலிருந்து 8 மணிக்குள் உணவை முடித்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதற்கு மேல் உணவு லேட்டாக நீங்கள் உண்ணும் பொழுது உங்களுக்கு அஜீரண பிரச்சனைகள் வரக்கூடும். ஜீரணம் ஆகாமல் போக வாய்ப்பு உண்டு. அதனால் முதலில் நேரம் காலம் பார்த்து உண்ணுவது மிகவும் சிறந்தது. சிலர் எப்போது வேண்டுமானாலும் உண்ணலாம் என்று நினைப்பார்கள். அப்படி செய்யக்கூடாது. அப்படி செய்தால் மனிதனின் உடலில் இருக்கும் ஒவ்வொரு குடலும் சரியாக செயல்படாது. அதனால் நேரங்காலம் என்பது ஒரு மனிதனுக்கு மிகவும் அவசியமானது ஆகும். நாம் உண்ணும் உணவை கூட அவசர அவசரமாக சாப்பிட்டுவிட்டு வெளியே செல்லக்கூடாது. குறைந்தபட்சம் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடமாவது பொறுமையாக உட்கார்ந்து அந்த உணவை ரசித்து ருசித்து சாப்பிட்டு மறக்காமல் நீர் அருந்த வேண்டும். அப்பொழுதுதான் அந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய பேரை நீங்கள் பார்த்திருக்கலாம். அவர்கள் அவசர அவசரமாக போவார்கள், நின்று கொண்டே சாப்பிடுவார்கள். ஏதோ ஒரு கடமைக்காக சாப்பிட வேண்டுமே என்று சாப்பிடுவதற்காகவே அவர்கள் சாப்பிடுவார்கள். அப்படி சாப்பிடக்கூடாது. எவ்வளோ நேரங்காலத்தை வீணாக்குகிறோம். நாம் உண்ணும் உணவு நேரத்தையாவது பொறுமையாக உட்கார்ந்து அமைதியாக சாப்பிட வேண்டும். அதுவும் நாம் நோய் வராமல் இருக்க ஒரு சிறந்த வழியாக இருக்கும்.
அது மட்டுமில்லாது எல்லா உணவையும் எல்லா நேரத்திலும் உண்ணக்கூடாது. காலையில் என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல் என்ற அந்த உணவுகளை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். மதியத்தில் சாதம், சாம்பார், காய்கறி பொரியல்கள் இது போன்ற உணவுகளை மற்ற உணவுகளையும் நீங்கள் சாப்பிடலாம். இரவு என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் நிச்சயமாக டிஃபனை சாப்பிடுவது நல்லது. டிஃபன் என்றால் இந்த அடுக்கு டிஃபன் அல்ல. டிஃபன் என்றால் இட்லி, தோசை இது சாப்பிடலாம் இரவு நேரங்களில். ஏனென்றால் அது இரவு நேரங்களில் நமக்கு ஜீரணமாவதற்கு ஒரு சிறந்த வழியாக இருக்கும். நீங்கள் இரவு நேரத்தில் சப்பாத்தியோ பரோட்டாவோ இதை நீங்கள் சாப்பிட்டால் அது உங்களுக்கு ஜீரணமாகாது இரவு நேரங்களில். ஆதலால் இது மிகவும் ஒரு அவசியமான செயலாகும். நீங்கள் மதிய நேரத்தில் சாப்பிடலாம் பரோட்டா, சப்பாத்தி போன்றவை. ஏனென்றால் அது இன்று பகல் நேரத்தில் உங்களுக்கு அது ஜீரணமாகிவிடும். இது போன்று சரியாக நீங்கள் உண்ணும்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடலில் ஒவ்வொரு உடல்களும் குடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் உணவை சாப்பிடுவது நேரங்கால பார்த்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. இது நமக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். இது நமக்கு ஒரு முதல் படியாகும். இதை பற்றி நான் அடுத்த காணொளியில் இன்னும் தெளிவாகவும் விரிவாகவும் என்னென்ன சாப்பிட வேண்டும் என்பதையும் உங்களுக்கு தெளிவாக கூறுகிறேன். முதன் முறையாக நாம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்து ஷேர் செய்து கொள்ளுங்கள். அடுத்த காணொளியில் நீங்கள் பார்ப்பதற்கு உங்களுக்கு எளிதாக இருக்கும்.